சூப்பரான பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் சூப்பரான காலை டிஃபன், அப்புறமா சூப்பர் சூப்பர் குழம்பு ரெசிபிலாம் போடுவேன். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்றதே ஹெல்த்துக்காக சாப்பிட்றோம். இதில் வந்து எந்த கலரும் சேர்க்குறதில்ல. நம்ம வீட்டில் உள்ள மசாலாவே ரெடி பண்ணி நானாகவே போடுவேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யுங்க, உங்கள் வீட்டில் டேஸ்ட்டும் கிடைக்கும், சத்தும் கிடைக்கும். ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். இப்போ நம்ம இந்த பூரி கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் கண்டிப்பாக போட்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டிலே காய்ச்ச பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் ஒரு 4. கொஞ்சமாக கருவேப்பிலை வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதையும் எடுத்துட்டேன். இது ரெண்டையும் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இப்போ பாருங்கள், இந்த வதங்கிட்டு இருக்க வெங்காயத்தில் இதையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இஞ்சி துண்டு சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஆயில் பூரி வந்து ஆயில் ஐட்டங்கிறதுனால ஜீரணமாகும். இப்போ வந்து நான் ஒரு 5-6 உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து தோல் உரிச்சிட்டு மசிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம் பாதி அளவு குக்கானா போதும். இதில் வந்து இந்த மசிச்சு எடுத்துகிட்டு வந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா சேர்த்து கிண்டி விட்டுருங்க. இது கிண்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு பார்த்து போடுங்க. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்குக்கு மஞ்சள் தூள் போட்டு அப்படியே ஹோட்டலெல்லாம் எல்லோ கலரில் சூப்பராக வச்சுருப்பாங்க பூரி கிழங்கு. அதே ஸ்டைலில் தான் நான் அன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து சீரகமும் இஞ்சியும் கண்டிப்பாக சேருங்க. அப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறமா வெங்காயம் ரொம்ப கருகிடக்கூடாது, பாதி அளவு குக்கானா போதும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலக்கி ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கிருங்க. இப்போ வந்து நான் ஒரு சைடு பூரியும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம பூரி கிழங்கு வந்து பூரி செய்யும் போதே பூரி கிழங்கும் நம்ம ரெடி பண்ணிடலாம். குயிக்காக ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த மாதிரி செய்திருந்தேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவுங்கிறதுனால நீங்கள் வந்து இப்படி பூரி கிழங்குலாம் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டிலேயே நம்ம செய்து கொடுக்கும்போது நம்ம வந்து ஹெல்த்து பாதிக்காமல் நல்ல ஆயிலெலாம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஊற்றுறதுனால நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காலை சாப்பாடு சூப்பராக போச்சு.